சீசனுங்கிறதுனால நம்ம மாடித்தோட்டத்தில் உள்ள சாமந்தி செடிகள் பூத்து குலுங்க தயாராக இருக்குது. இந்த சாமந்தி செடிகள்லாம் எங்கே வாங்குனீங்கன்னு கமெண்ட்டில் கேட்குறீங்க. சில செடிகள் வந்து ஆன்லைனில் நாற்றுகளாக வாங்கி வளர்த்தது. போன வருஷத்துலேருந்தே வளர்த்துக்கிட்டு வரேன். ஒரு சில செடிகளை உறவினர்கள் வீட்லேயும் ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயும் கட்டிங்ஸாக எடுத்துகிட்டு வந்து வளர்த்தது தான். இது மழை நேரங்கிறதுனால இந்த சாமந்தி செடிகளை ஈஸியாக கட்டிங் முறையில் பதியம் போட்டு வளர்க்கலாம். இதுவரைக்கும் நீங்கள் போடுற பதியங்கள் நல்லா வரலன்னா கூட இப்போ நான் சொல்கிற முறையில் பதியம் போட்டால் பதியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆயிரும். இப்போ சாமந்தி செடியை ஈஸியாக எப்படி பதியம் மூலம் இன்னொரு செடி புதுசாக உருவாக்கலான்னு பார்க்கலாம். பதியம் போடுறதுக்கு இந்த மாதிரி நுனி கிளைகளாக பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கிடணும். மொட்டு வச்ச கிளைகளை விட இந்த மாதிரி நுனி கிளைகளுக்கு தான் வளர்ச்சி வேகம் அதிகமாக இருக்கும். அடியில் உள்ள இலைகளெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே மட்டும் ரெண்டு மூணு இலைகள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். நிறைய இலைகள் இருந்ததுன்னா அந்த இலைகள் வழியே ஸ்டெம்மில் உள்ள நீர் சத்து எல்லாமே ஆவியாகிரும். பதியம் போட தனி ஆற்று மண்ணும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா செடி வளர்க்க பயன்படுத்துகிற மண்கலவை கூட எடுத்துக்கலாம். நம்ம தேர்ந்தெடுக்கிற மண்கலவை பசைத்தன்மை இல்லாமல் தண்ணீர் தேங்காததாக இருக்கணும். இப்போ நம்ம கட் பண்ண கிளையை இந்த மாதிரி நடவு பண்ணிடலாம். ரெண்டு கணுக்களாவது மண்ணுக்குள்ளே மூழ்கி இருக்கிற மாதிரி பார்க்கணும். இப்போ தண்ணி தெளிச்சிடலாம். இந்த பதியம் ஸ்ட்ரைட்டாக மழை படுற இடத்துல தான் இருக்குது. ஆனாலும் ஒரு செடிக்கு கீழே கொஞ்சம் நிழலில் தான் இருக்குது. இந்த பதியம் போட்டு பத்து நாள் தான் ஆகுது. இப்போ எந்த அளவுக்கு வேர் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சாமந்தி செடிக்கு எவ்வளோ நல்லா வேர்கள் வந்திருக்குன்னு. நீங்களும் இதே முறையில் பதியம் போடுங்க. நன்றி, வணக்கம்.